நகை விலை ஒரு லட்சம் ஆக போகுதுன்னு நியூஸ்ல சொல்றாங்க. ஆனா நகை கடையில மட்டும் கூட்டம் குறைஞ்ச பாடு இல்ல.
How do I tell you?
அப்படி என்ன வேலை தான் பாக்குறாங்களோ? நான்லாம் சாப்பாட்டுக்கே எங்கேயாவது கொள்ளதான் அடிக்கணும் போல.
அட போங்கயா.
கம்பி கட்டி கொண்டு இருக்கிறார்கள், கீழே கட்டி கொண்டு இருக்கிறார்கள்.
எல்லாமே அழகா இருக்கு. எதை வாங்கினே கன்ஃபியூஷனா இருக்கு.
அழகு பொறாமப்படுற அளவுக்கு பேரு அழகு ஒண்ணும் இல்ல, நார்மலா தான் இருக்கிறா.
நம்ம கடையில எல்லாமே தரமா இருக்கும்.
பார்த்து பொறுமையா பாருங்க. இந்த டிசைன் எனக்கு ஓகே. கொஞ்சம் விலைய கம்மி பண்ணி கொடுங்க.
இது என்ன காய்கறி வியாபாரமா?
பேரம் பேசி வாங்க.
நியூஸ் பார்ப்பீங்களா? இல்லையா? நகை விலை எங்கேயோ போயிட்டு இருக்கு. இப்ப எங்களுக்கு டிமாண்ட் ஜாஸ்தி, அதனால வேணும்னா வாங்குங்க. இல்லன்னு நன்றி.
வணக்கம், போயிட்டு வாங்க.
என்ன ஜோக் காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா எல்லாரும்?
என்னங்க அடிச்ச திருத்திக்கு நகை நட்டு எதனாச்சும் வாங்கி கொடுங்களேன்.
என்னடி கேட்ட? நகையா?
நீ சொல்லாத, மூடு. நீ மூடு, நீ மூடு.
ஆமாங்க, அட்சய திருதிக்கு நகை வாங்கினா ரொம்ப நல்லது. நமக்கு இருக்கிற செலவுக்கு நகையெல்லாம் வாங்க முடியாது. வேணும்னா நட்டு வாங்கி தர்றேன், உன் தலையில மாட்டிக்கோ. மூளை லூசா இருந்த இப்படிதான் யோசிக்க தோணும்.
தமிழ்நாட்டுல ஒரே மழை வெள்ளமா இருக்கு. சாப்பாடு பொருளை விலை ஏறிட்டே போகுது. ஆனா உங்ககிட்ட மட்டும் காசு நிரம்பி வழியுதே, எப்படி?
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே.
அட்சய திருதிக்கு நகை வாங்கினா செல்வம் பெருகும்னு நம்புற கூட்டம் இருக்கிற வரைக்கும் எங்க கையில காசு இருக்கும்.
அடேங்க அப்பா, எவ்வளவு கூட்டம்! இன்னைக்கு கலெக்ஷன் எகிரிரும்.
வீட்டுக்கு போன பொண்டாட்டி வேற அட்சய திருத்திக்கு நகை வாங்கி தர சொல்லி உசுர வாங்குவா. பேசாம அட்சய திருத்திக்கு இந்த மூணு கோல்டும் வாங்கிக்கட்டு போயிட வேண்டியதுதான். அப்படி என்ன கோல்டுன்னு தானே பாக்குறீங்க? சக்கரை கோல்டு, மேரி கோல்டு, அப்புறம் விவிடி கோல்டு. எப்படி என்னோட ஐடியா?
ஜாதி, மதம், இனம் எதுவுமே தேவை கிடையாது. வரதட்சணை ஒரு ரூபாய் வேணாம்.
கட்டின புடவையோட இல்ல சுடிதாரோட வந்தா கூட ஓகே.
அட்சய திருதியைக்கு தங்கம் வாங்கினா செல்வம் பெருகும்னு சொல்றீங்களே, இதுக்கு முன்னாடி வந்த இதுக்கு முந்தின வருஷம்லாம் அக்ஷய திருதியைக்கு நகை வாங்கி உங்க வீட்ல எல்லாம் கோடீஸ்வரனா ஆகியிருக்கணுமே, எவ்வளோ கோடி சேர்த்து வச்சிருக்கீங்கன்னு சொல்லு. இப்போ உங்க கணவருக்கு ஓய்வு ரொம்ப முக்கியம். இந்தாங்க தூக்க மாத்திரை.
ஒரு நாளைக்கு எத்தனை தடவை கொடுக்கணும் டாக்டர்?
இது அவருக்கு இல்லைங்க, உங்களுக்கு.
என்ன டாக்டர் சொல்றீங்க? எனக்கா?
ஆமாமா, அந்த மனுஷனா கொஞ்சம் நிம்மதியா இருக்க விடு. எப்ப பாரு பேசி பேசியே கொல்லூரியாமா, அதுக்கு தான் இந்த முடிவு.
அண்ணா, புளியன்குளம் பஸ் ஸ்டாப்க்கு போகணும், எவ்வளோ?
எட்டு கிலோமீட்டர் போகணும்.
ஒரு ஒன் ஃபிஃப்டி கொடுங்க.
ஒன் ஃபிஃப்டிலாம் ரொம்ப அதிகம். நூறு தரேன், வண்டி எடுங்க.
அதெல்லாம் கட்டுப்படி ஆகாதுமா, பெட்ரோல் விலை எங்கேயோ போய்கிட்டு இருக்கு. இப்போ வந்து இப்படி பேசிட்டு இருக்க.
என்னண்ணா இப்படி பேசுறீங்க? சரி, ஒரு இருபது ரூபாய் சேர்த்து நூத்தி இருபது தரேன். இப்பயாச்சு வண்டி எடுக்கிறீங்களா?
உனக்கு சொன்ன புரியாதம்மா, பெட்ரோல் விலைக்கு இது சரிப்பட்டு வராது. வேற வண்டியை பாத்துக்கமா.
இதுக்கு வந்து நம்ம ஒன்றும் சொல்ல முடியல.
மகனே, வாழ்க்கையில காசு பணம் இல்லைனாலும் நம்மள தேடுற மாதிரி ரெண்டு பேரையாவது சம்பாதிக்கணும்.
அட போங்கப்பா, அதுக்கு நான் பஜாஜ் ஃபைனான்ஸ்ல தான் கடன் வாங்கணும். அவனுங்க தான் எப்பவும் தேடிட்டு இருப்பான்.
நான் இங்க பாரு ரெண்டு பிஸ்கட் போட்டேன், அவ்வளவு நன்றியோட இருக்கு. மனுஷங்க அப்படி இருக்கீங்களா? ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏன்டா அப்படி இருக்கீங்க?
மாஸ்டர், ஒரு பிளேட் சிக்கன் ரைஸ்.
பாத்தியா கூட்டத்தை போவியா? அங்கிட்டு இங்க வந்து இடைஞ்சல் பண்ணிட்டு இருக்க.
கோவப்படாதீங்க மாஸ்டர், காரமா சிக்கன் ரைஸ் போட்டு கொடுங்களேன்.
யோ, காரம்னா எப்படி? மிளகா பொடி அள்ளி கொட்டி தரவா? இந்த சில்வன் எங்க எப்படி இருக்க வேண்டியவன், ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் செஃப்பா இருக்க வேண்டியவன், இங்க வந்து உங்ககிட்ட எல்லாம் போராட்டி இருக்கலாம் என் நேரம்.
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.